அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கும்பகோணம் மத்திய ஒன்றியம் பாலபுரம் ஊராட்சி ஆலமங்குறிச்சி கிராமத்தில் உடையார் தெருவில் இருக்கக்கூடிய முத்துவேல் என்கின்ற விவசாயி, அவருடைய மனைவி கீதா, அவருடைய மகள் கனிமொழி, அவருடைய இளைய மகள் ரேணுகா, இவங்கெல்லாம் தொடர்ந்து பெய்த மழையால் அங்கே இருக்கக்கூடிய செவர் இடிந்து விழுந்து அதில் ரேணுகாங்கிற கடைசி மகள் அந்த இடத்திலேயே இருந்து கொண்டு வரும்போதே இறந்துட்டாங்க. அதாவது கும்பகோணம் ஜிஹெச் கொண்டு வராங்க, இங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தஞ்சாவூருக்கு கொண்டு போகும்போதே அவங்க இறந்துடுறாங்க. இந்த 3 பேரும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அரசு மருத்துவமனை கும்பகோணத்தில் வந்து சிகிச்சை பெறுறாங்க. இதையெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். அந்த வீடுகளையும் இடிந்து விழுந்து இருக்கக்கூடிய பகுதிகளையும் நாம் பார்த்தோம். ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்கிறது. இப்படி இருந்தாலும் கூட இது எதற்காக இந்த பதிவு நான் போடுறேன்னு சொன்னாக்கா, ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனைன்னு கும்பகோணத்தில் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் எதுவுமே இல்லை. ஒரு டாக்டர் சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தால் காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அடிபட்டு வரக்கூடிய அவர்களுக்கு உரிய சிகிச்சை மாவட்ட தலைமை மருத்துவமனைன்னு கும்பகோணத்தில் இருக்கு. எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் கூட இருக்கிறாங்க, சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவுடைய தலைவராக வேற இருக்கிறார், 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அன்பழகன் என்பவர். ஆனால் அங்கங்க கட்டடங்கள்ல அவர் பேரு தான் இருக்கே தவிர அந்த அரசு மருத்துவமனையில உரிய சிகிச்சை கொடுப்பதற்கான கருவிகள் அந்த இடத்துல இல்லை. இதற்கு பேர் மாவட்ட தலைமை மருத்துவமனை. இதற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற மதிப்பீட்டு குழு தலைவராக அவர் பொறுப்பில் இருக்கிறார். 234 சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று பார்த்து அதற்கு நிதி ஒதுக்குவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் களைவதற்கு இவர் போயிட்டு வந்துட்டு இருக்கிறார். ஆனால் சொந்த தொகுதியிலேயே பல உயிர்கள் இழப்பதற்கு காரணமாக இருப்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கும்பகோணத்தில் மாவட்ட தலைமை மருத்துவமனை தான். இவங்க வந்து ஒரு மீடியேட்டர் மாரி செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த மருத்துவமனை எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத காரணத்தினால இங்கேருந்து தஞ்சாவூருக்கு போக சொல்றாங்க, மெடிக்கல் காலேஜ் போக சொல்றாங்க, தஞ்சாவூர் பெரிய ஆஸ்பத்திரி போக சொல்றாங்க. ஆனா அவங்க 1 மணி நேரம் இங்கேருந்து போறதுக்குள்ள அவங்களுடைய உயிரே போயிடுது. அப்ப இந்த மருத்துவமனைகள்லாம் இருந்து என்ன புண்ணியம்? ஆட்சியாளர்கள் இருந்து ஆட்சி இருந்து என்ன புண்ணியம்? இந்த மக்களை காப்பதற்கு தான் ஆட்சி. எனவே தயவு செய்து இன்றைக்கு ஆளுகின்ற மு க ஸ்டாலின் முத்துவேல் அரசாங்க, முத்துவேல் மு க ஸ்டாலின் அரசு உடனடியாக இந்த கும்பகோணம் மாவட்ட மருத்துவமனை உண்மையான மாவட்ட மருத்துவமனையாக செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கோரிக்கை விடுக்கிறேன். இதே மாதிரி பல உயிர்கள் இழப்பதற்கு காரணமாக மருத்துவமனையே இருக்கு. ஏனோ தானோ என்று சிகிச்சைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து டெல்டா மாவட்டத்தில் பகிர்ந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர்னு சொல்றாங்க. ஆனால் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண அடிமட்ட விவசாயிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க? கூலி தொழிலாளிகள் எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லாமல் அரசு மருத்துவமனை தானே நாட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்படி நாடுகின்ற போது இங்க உரிய சிகிச்சை இருக்குன்னா உரிய சிகிச்சை சுத்தமாக கிடையாது. எல்லாம் தஞ்சாவூர் போங்கங்கிறாங்க, பாதி வழியில பல உயிர்கள் போயிடுது. தயவு செய்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்களும் இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய மாவட்ட செயலாளரிடம் அண்ணன் RK பாரதி மோகனிடம் சொல்லி மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தின் விடிவெள்ளியாக திகழக்கூடிய விவசாயிகளுடைய பாதுகாவலர் அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் அனுமதி பெற்று நாங்கள் மாவட்ட மருத்துவமனை உண்மையான மருத்துவமனையாக செயல்பட வேண்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காரணமாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி பல உயிர்களை காப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த மருத்துவமனையில் போய் பார்க்கும்போது அந்த விவசாயி முத்துவேல் உடையார் காலு ஃப்ராக்சர் ஆகிருக்கு, இந்த விழாவும் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அம்மாவும் அவருடைய மனைவியும் அங்கேயே ஃப்ராக்சரில் இருக்கிறாங்க. அதில் இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணும் கனிமொழி, அவங்களும் அந்த இதில் இருக்கிறாங்க. கடைசி பொண்ணு ரேணுகா, அவங்க மெடிக்கல் காலேஜில் இறந்துட்டாங்க. கொண்டு போகிறப்பே இறந்துட்டாங்க. அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வரணும். இவங்களுடைய சூழ்நிலையை நல்லா சிந்திச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேளாண்மை, அது அக்ரி சம்பந்தமாக அவங்க படிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அவருக்கு 2 பொண்ணு தான், ஆண் வாரிசுலாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அவருக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். எனக்கு உண்மையிலேயே எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகப்பெரிய இழப்பு, பேரிழப்பு. 2 பெண் குழந்தைகள் ஒரு குழந்தையை இழந்துவிட்டு அந்த குடும்பமே இன்றைக்கு நிற்கதியாக நிற்கிறது. அவங்க வேளாண்மை பொறிய சம்பந்தமாக படிச்சிருக்கிறாங்க, அக்ரி படிச்சிருக்கிறாங்க. அதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். எப்படியாவது தன்னுடைய மகள் வேலைக்கு போவாங்க, அதை வச்சு அந்த குடும்பம் முன்னேறுவதற்கு காரணமாக அமையும்னு சொல்லி எண்ணற்ற கனவுகளோடு அவர் இந்த 2 பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு தான் அவரால் முடிஞ்சிருக்கே தவிர வேற எந்த வீடு கூட கட்டுறதுக்கு அவரால் முடியல. சரியான ஒரு வீடு கூட கட்ட முடியல. அதனால ரொம்ப சூழ்நிலை ரொம்ப மிகவும் மோசமாக இருக்கிறது.
இறந்த நம்முடைய சகோதரி ரேணுகா அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்பம் மிகுந்த பேரிழப்பை சந்திக்கிறது. இதை கடந்து அவர்கள் மன உறுதியோடு, ஆண்டவனுடைய துணையோடு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து அவர்கள் செயல்பட வேண்டும். அரசாங்கம் இவர்களுக்கு உரிய நிவாரண நிதியை மிக அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நான் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசியோடு மீண்டும் அந்த குடும்பம் புத்துணர்ச்சி பெற வேண்டும். அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது, இருந்தாலும் அதனை கடந்து அவர்கள் வந்து வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு அமைகிறேன். வணக்கம்.